தலைவி கூறல். தந்தேகம் எனக்களித்தார் தம்மருளும் பொருளும் தம்மையும் இங்கெனக் களித்தார் எம்மையினும் பிரியார். என் தேகம் அதில் புகுந்தார் என் உளத்தே இருந்தார் என் உயிரில் கலந்த நடத்திறையவர் காலையிலே வந்தே இங்கமர்ந்தருள்வார் ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடுதீதற்கு சந்தேகம் இல்லை என்றன் தனித்தலைவர் வார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. நண்பாட்டு மறைகளுக்கும் மாலையர்க்கும் கிடையார் நம்மளவில் கிடைப்பாரோ என்று நினைத்தேங்கி என் பாட்டுக்கிருந்தேனை வலிந்து கலந்தணைந்தே இன்பமுறத்தனி மாலை இட்ட நடத்திரைவரு முன்பாட்டுக் காலையிலே வருகுவரு மாளிகையை முழுதும் அலங்கரித்திடுக ஐயுறவோடொரு நீ. தன் பாட்டுக்கிருந்துளரேல் ஐயர் திருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. முன்பாட்டுக் காலையிலே வருகுவர் என் கணவர் மோசமிலை மோசம் என மொழிகின்றார் மொழிக. பின்பாட்டுக் காலையிலே நினைத்தையெல்லாம் முடியும் பிசகிலை இம்மொழி சிறிதும் பிசகிலை இவ்வுலகில். துன்பாட்டு சிற்றினத்தார் சிறுமொழி கேட்டுள்ளம் துளங்கேல் நம் மாளிகையை சூழ அலங்கரிப்பாய். தன்பாட்டுத் திருப்பொதுவில் நடத்திறைவர் ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. உள்ளுண்ட உண்மையெல்லாம் நான் அறிவேன் என்னை உடைய பெருந்தகை அறிவார் உலகிடத்தே மாயை. கள்ளுண்ட சிற்றினத்தார் யாதறிவார் எனது கணவர் திருவரவிந்த காலையிலாம் கண்டாய். நள்ளுண்ட மாளிகையை மங்கலங்கள் நிரம்ப நன்கு புனைந்தலங்கரிப்பாய் நான் மொழிந்த மொழியை. தள்ளுண்டிங்கையமுரேல் நடத்திறைவரு ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே.
என்னுடைய தனிக்கணவர் அருட்ஜோதி உண்மை யானறிவேன் உலகவர்கள் எங்ஙனம் கண்டறிவார். உண்ணல் அற உண்ணுதற்கும் உறங்குவதற்கும் அறிவார். உலம்புதல் கேட்டையமுறேல் ஓங்கிய மாளிகையை துன்னுறு மங்கலம் விளங்க அலங்கரிப்பாயிங்கே. தூங்குதலால் என்ன பலன் சோர்வடையேல் பொதுவில் தன்னுடைய நடம்புரியும் தலைவர் திரு ஆணை. சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. என்னை மணமாலையிட்டார் என்னுயிரில் கலந்தார் எல்லாம் செய்வல்ல சித்தரு எனக்கறிவித்ததனை இன்ன உலகினரு அறியாராதலினால் பலவே இயம்புகின்றார் எம்புகனம் தலைவரு வருதருணம். மன்னிய காலையில் ஆகும் மாளிகையை விரைந்து மங்கலங்கள் புனைந்திடுக மயங்கி ஐயம் அடையேல். தன்னிகர்தானாம் பொதுவில் நடம்புரிவாராணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. கிளையனந்த மறையாலும் நிச்சயிக்கக் கூடா கிளர் ஒளியார் என் அளவில் கிடைத்த தனித்தலைவர் அளையே எனக்குணர்த்தியதை யான் அறிவேன் உலகர் அறிவாரோ அவர் உரை கொண்டையமுறேல் இங்கே. இளைவடையேன் மாளிகையை மங்கலங்கள் நிரம்ப இனிது புனந்தலங்கரிப்பாய் காலை இது கண்டாய். தளருவரச் சிற்றம்பலத்தே நடம்புரிவாராணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. ஆரறிவார் எல்லாம் செய் வல்லவர் என் உள்ளே அறிவித்த உண்மையை மால் அயன் முதலோர் அறியார். பாரறியாதயல் வேறு பகர்வது கேட்டொரு நீ பையுளொடும் ஐயமுறேல் காலை இது கண்டாய். நேர்வுற நீ விரைந்து விரைந்தணி பெறமாளிகையை நீட அலங்கரிப்பாய் உள் நேயமுடு களித்தே. தாரகமிங்கனக்கானா நடத்திரைவரு ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. ஐயர் எனக்குள்ளிருந்திங்கு அறிவித்த வரத்தை யார் அறிவார் நான் அறிவேன் அவர் அறிவாரல்லால். பொய் உலகரு அறிவாரோ புல்லறிவால் பலவே புகழ்கின்றாரது கேட்டு புந்தி மயக்கடையேல். மெய்யரு எனை ஆளுடையார் வருகின்ற தருணம் மேவியது மாளிகையை அலங்கரிப்பாய் விரைந்தே. தையல் ஒருபாலுடைய நடத்திறைவரு ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. உடையவர் என் உளத்திருந்தே உணர்வித்த வரத்தை உலகவர்கள் அறியார்கள் ஆதலினால் பலவே. இடை புகல்கின்றாரது கேட்டையமுறேல் இங்கே. இரவு விடிந்தது காலை எய்தியதால் இனியே. அடைவுறனம் தனித்தலைவரு தடையற வந்தருள்வார். அணிபெற மாளிகையை விரைந்து அலங்கரித்து மகிழ்க. சடைய சய பொது நடஞ்செய் இறைவர் திருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. ஒளியாகி உள்ளொளியாய் உள்ளொளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாயவ் ஒளிக்குள்ளும் ஓர் ஒளியாய் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடை மேல் வெளியாய் மேல்வெளி மேல் பெருவெளியாய் பெருவெளிக்கோர் வெளியாய் அளியாகி அது ஆகி அதுவுமல்லாதாகி அப்பாலாய் அப்பாலும் அல்லதுவாய் நிறைவாம் தளியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞான சபைத் தலைவா நின் இயலைச் சாற்றுவதெவ்வணமே.